தேர்தல் கூட்டணிக்காக அடுத்தடுத்து அரசியல் தலைவர்களின் சந்திப்பு, செய்தியாளர்களிடம் தரக்குறைவாக நடந்து கொண்டது, அதிமுகவுடனான பேனர் மோதல் என ஊடகங்களின் வெளிச்சப்பார்வை மன்னிக்கவும் வெளிச்ச பார்வையில் தொடர்ந்து இருந்து வருகிறார் Vijayakanth. அவரது இந்த நடவடிக்கைகள் சட்டப்பேரவை தேர்தலில் தேமுதிகவிற்கு பலமாக அமையுமா, பலவீனமாக முடியுமா என்பதை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
அதெல்லாம் தப்பு. நான் அப்படிலாம் பேச மாட்டேன். எந்த ஊடகம்னு சொல்லணும் சொல்ல சொல்ல முடியுமா? அப்ப நீங்க ரொம்ப சண்டைக்கு இழுக்கிறீங்க, என்னை வீம்புக்குன்னு இழுக்கிறீங்க.
பத்திரிகைகள் வந்து அவரை வந்து கேள்வி கேட்காமல் அவர் விரும்புகிற விதத்தில் அவரை வந்து பத்திரிகைகள் சித்தரிக்கவில்லை என்பதுதான் அவருடைய கோபத்திற்கான அடிப்படை காரணமாக இருக்குது. அதுவும் தவிர அவருக்கு வந்து நான் நினைப்பது பத்திரிகைகளை பார்க்கிற போது ஒருவித தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களைப் போல எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் ஒரு லாஜிக்கலாக, ஒரு தர்க்க ரீதியாக ஆதாரங்களோடு அல்லது ஒரு வார்த்தை விளையாட்டுகளோடு பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருப்பதாக இதுவரைக்கும் அவர் எங்கேயும் நிரூபித்ததில்லை.
கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் Vijayakanth உடன் கூட்டணி அமைக்க காத்திருந்த கட்சிகள் தற்போதும் அவரது கட்சியின் அலுவலக கதவை தட்டி வருகின்றன. பல்வேறு கட்சிகள் அவரை கூட்டணிக்கு அழைத்தாலும் Vijayakanth இன் முடிவை பொறுத்தே தமிழகத்தில் தேர்தல் கூட்டணி அமைய உள்ளது. இந்த சூழ்நிலையில் Vijayakanth இன் இதுபோன்ற செயல்பாடுகள் அவரது கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
அரசியல் கட்சிக்கும் சரி, ஒரு தலைவருங்கிற முறையிலும் சரி, தேமுதிக தேமுதிக கட்சிக்கும் Vijayakanth உக்கும் இது வந்து ஒரு நல்ல விஷயமே கிடையாது. ஒரு தலைவருடைய மிகப்பெரிய மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று ஒரு பொது அரங்கில் வந்து எப்படி வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறது. தொடர்ச்சியாக Vijayakanth இந்த விஷயத்தில் வந்து ஒரு ஒரு கண்ணியமாகவும் ஒரு கட்டுப்பாடோடும் நடக்கிறதே கிடையாது. அவர் அப்படி நடந்து கொள்வதையே ஒரு சரி அப்படின்னு சொல்லி வாதாடக்கூடிய கூட்டத்தை கூட இங்கே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஊடகத்தை பொறுத்த வரையில் தேமுதிகவினுடைய செயல்பாட்டுக்கும் அதிமுகவின் செயல்பாட்டுக்கும் கூட எந்த மாறுபாட்டையும் நாம் பார்க்கல.
பத்திரிகையாளர்களை தாக்குவதும் அவமதிக்கும் வகையில் பேசுவதும் அனைத்து கட்சியினராலும் அவ்வப்போது நடைபெறக்கூடியதுதான். ஆனால் இந்த செயலை மற்றவர்கள் செய்தால் அதை கண்டித்து அறிக்கை விட்டு பத்திரிகையாளர்களின் பாதுகாவலன் போல் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் அரசியல் கட்சிகள் Vijayakanth இன் இந்த செயலுக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்காது ஏன் என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது.
இது ஒரு ஒரு நபர் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு அல்லது ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு ஆட்டிடியூடை காண்பிக்கிறாரு அப்படிங்கும்பொழுது அது சரியா தவறா, அதற்கு கண்டனம் அல்லது அதற்கு ஆதரவு அப்படிங்கிறத வெளிப்படையாக தெளிவாக சொல்கிறதுங்கிறது இன்றைக்கு தனக்கு பிரச்சனையானது. இதை போய் சொல்ல போக Vijayakanth இதை தவறாக எடுத்துக்கிட்டு நாளைக்கு நன் நல்லபடியாக ஒரு கூட்டணி கைகூடி வரும்பொழுது இது தேவையில்லாத ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டு விடுவோமோ அப்படிங்கிறதுனாலேயே இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுறாங்க.
தனது தவறை சுட்டிக்காட்டும் வேட்பாளரை அடிக்காமலும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தூக்கி அடிச்சிருவேன்னு நாக்கை துருத்தாமலும் இருந்தால் தமிழக அரசியலில் Vijayakanth இற்கு மதிப்பு கூடும் என எதிர்பார்க்கலாம்.
தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
சும்மா இருக்கும், சும்மா உனக்கு தான் பேச ரொம்ப.
Mathiyazhagan, News seven Tamil, Chennai.
சும்மா இரு. அவன் ஜெயடினா என்ன கொம்பா?